JactoGeo அமைப்பினர் நடத்தி வரும் வேலைநிறுத்தம் 9வது நாளாக நீடித்து வருகிறது. வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, அதற்கு அரசு தரப்பில் அளிக்கப்படும் பதில் என்ன என்பதை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
1/3/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வரும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது ஜாக்டோ ஜியோவின் பிரதான கோரிக்கை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தினால் மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க முடியாமல் போவதுடன் அரசின் வருவாய்க்கு மேல் கடன் பெற்றே சம்பளமும் ஓய்வூதியமும் தர வேண்டிய நிலை ஏற்படும் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. மாநில அரசை ஒப்பிடும்போது மத்திய அரசில் இடைநிலை ஆசிரியர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு என்று கூறும் அரசு தரப்பு, இவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி தந்தால் அரசு ஊழியர்களுக்கிடையே உள்ள ஒப்பீட்டுச் சமநிலையை பாதிக்கும் என்றும் கூறுகிறது. முதுநிலை ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள், ஊர்தி ஓட்டுநர்கள், தொழில்நுட்ப ஊழியர்கள் ஆகியோரின் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. ஊதிய முரண்பாடு குறித்து பரிசீலிக்க அமைக்கப்பட்ட சித்திக்குழுவின் அறிக்கையின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது கோரிக்கை. நிதிநிலையை பொறுத்து வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தரப்பில் உறுதியளிக்கப்படுகிறது. 21 மாத ஊதிய மாற்று நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பது ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கை. 7வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி ஊதிய உயர்வு வழங்கியதால் அரசின் வருவாய் பற்றாக்குறை உயர்ந்து கடன் பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் அரசு, ஊதிய நிலுவை வழங்க வேண்டும் என்றால் அதற்காக கூடுதலாக 20,000 கோடி ரூபாய் தேவைப்படுவதாக கூறுகிறது. பல்வேறு காலகட்டங்களில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் பணிக்காலத்தை அவர்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் பணி வரன் முறைப்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும் என்பது கோரிக்கை. பணி வரன்முறை செய்வது குறித்து பரிசீலிக்கப்பட்டு ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அரசு பணிகளை ஒப்பந்த முறையில் தனியாருக்கு வழங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பது கோரிக்கை. பணிகளை விரைவுபடுத்துவதற்காக தனியார் ஒப்பந்த முறை தேவைப்படுவதாக அரசு தரப்பு தெரிவிக்கிறது. 3500 தொடக்கப் பள்ளிகளை இணைக்கும் முடிவையும் 3500 சத்துணவு மையங்களை மூடும் முடிவினையும் அரசு கைவிட வேண்டும் என்பது மற்றுமொரு கோரிக்கை. இதுபோன்ற திட்டம் அரசிடம் இல்லை என்றும் இது பொய்யாக பரப்பப்படும் தகவல் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. LKG, UKG வகுப்புகளுக்கு புதிய ஆசிரியர்களை நியமனம் செய்யாமல் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களை பணிமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கை. ஒரு நாளுக்கு கூடுதலாக 2 மணி நேரம் வேலை செய்ய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களே போதும் என்றும், ஆகவே புதிதாக ஆசிரியர்களை நியமிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அரசு தரப்பில் கூறப்படுகிறது.